Hi everybody, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சேனக்கிழங்குல கிரேவி செய்ய போகிறேன். மட்டனுக்கும் இந்த சேனக்கிழங்குக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்டாக இருக்கும். மட்டன் எப்படி டேஸ்டாக இருக்குமோ அதே மாதிரி இந்த கிரேவியும் டேஸ்டாக இருக்கும். இது ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சீசன் டைம், அதனால அந்த சேனக்கிழங்கு கொஞ்சம் நல்லா கிடைக்குது. இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனக்கிழங்கு கிரேவி செய்வதற்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். சேனக்கிழங்கு ஒரு ஹாஃப் கேஜி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மட்டன் மசாலா 3 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு காமூடி அரைச்சி வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, எண்ணெய் ஒரு 50 ml எடுத்து வச்சுருக்கேன். தேவையான மல்லி கருவேப்பிலை எடுத்துக்கணும். அப்புறம் பட்டை ஒரு சின்ன துண்டு, 2 ஏலக்காய், கொஞ்சம் அன்னாசி பூ, அப்புறம் கல்பாசி பூ சிறிதளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி தேவையான அளவு. இந்த சேனக்கிழங்கை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் எடுத்து நம்ம கையில் தேய்ச்சிக்கணும். ஏன்னா கொஞ்சம் அரிக்கும். அதாவது புது கிழங்குனா ரொம்ப அரிக்கும், பழைய கிழங்குனா அவ்வளோவா அரிக்காது. அதனால நம்ம வந்து வாங்கும் போது கொஞ்சம் பழைய கிழங்க கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. அப்படி இல்லைன்னா புதுசு வாங்குனீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்க. இப்போ பீஸாக கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த தோலை இப்படி எடுத்துடணும். பாருங்க, இப்படி இந்த சைடும் கொஞ்சோண்டு எடுத்துடணும். இது ரொம்ப நல்லதுங்க. சில பேர் சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் மண்ணில் விளைஞ்ச கிழங்குன்றதுக்காக சுகர் பேஷண்ட் உள்ளவங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அது சாப்பிடலான்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுன்றாங்க. ப்ரோட்டீன் இருக்குது, இதில் ஃபைபர் இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா ஆயிலை ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். சிப்ஸ் மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிடுவாங்க.
அதனால இது சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, சேனக்கிழங்க கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கிழங்கை நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ அதில் புளி தண்ணி நம்ம சேர்த்துக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வேக விடணும். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, ஒரு கால்வாசி வெந்தா போதும் கிழங்கு. 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ அந்த கிழங்கு எடுத்து பாத்திரத்தில் மாற்றி அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணணும். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, ஒரு கால்வாசி வேக வச்சா போதும். பேன் காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம் இந்த சேனக்கிழங்க வறுத்தெடுக்க. இப்போ பாருங்க, எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ இந்த சேனக்கிழங்க இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேனக்கிழங்கு ஃப்ரை பண்ணால் போதும். ஏன்னா திருப்பி அந்த கிரேவியில் நம்ம சேர்ப்போம், அதனால இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ண போதும்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இந்த பட்டை, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கல்பாசிப்பூ எல்லாம் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணும். இப்போ பாருங்க, இது லைட்டாக வறுக்கும் போது நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிச்சு பாருங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சிடணும், இல்லைன்னா மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் தீஞ்சிடும். மஞ்சத்தூள் போட்டேன் நான். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம், தக்காளி, இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கிச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த சேனக்கிழங்க சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். இந்த சேனைக்கிழங்கு வந்து இதில் நிறைய நன்மைகள் இருக்குங்க. இது வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் வந்து டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து சில பேர் கொஞ்சம் யோசிப்பாங்க, கொஞ்சம் கிழங்கு அரிக்கும், இல்லை மண்ணில் விளைஞ்ச கிழங்குனால இது வந்து சுகர் உள்ளவங்க சாப்பிடக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் இது சாப்பிடலான்னு தான் சொல்கிறாங்க. மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, இது நல்ல டேஸ்டாக இருக்கும். கறிக்கு பதிலாக இந்த சேனைக்கிழங்கு போட்டிங்கன்னா செம்ம டேஸ்டாக இருக்கும். தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான்.
கிழங்கு வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கேன், அதனால இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த நேரத்தில் நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கணும். தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். தண்ணி இப்போ சேர்த்துக்கிறேன் நான். இது வேக கொஞ்சம் டைம் ஆகும், அதனால நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். சேனைக்கிழங்கு பாருங்க, இது பைல்ஸ்க்குலாம் ரொம்ப நல்லதுங்க. இது சாப்பிடலாம். அதே மாதிரி ஹை ப்ரெஷர் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லது. ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லதுங்க இந்த சேனைக்கிழங்கு. அதனால இதை நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கலாம். ஒரு டேஸ்டியான சேனைக்கிழங்கு கிரேவி ரெடி. இது பாருங்க, சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாமே நல்லா இருக்கும். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். கறி மாதிரி அந்த டேஸ்டில் இருக்கும். கறிக்கு பதிலாக நம்ம சேனைக்கிழங்கு லைட்டாக வேக வச்சு ஃப்ரை பண்ணி போட்டிருக்கோம். இது ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் சாப்பிட்லாம். ஆனால் அவங்களுக்கு நல்லா கொஞ்சம் தனியாக டீப் ஃப்ரை பண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு. இது சூப்பரான ஒரு டிஷ் தான் இது. எங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்க, thank you so much. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.